வணக்கம். இன்னைக்கு நாம திரு ஓ.பி. pannerselvam, அதாவது OPS அவர்களை சுத்தி நடக்கிற அரசியல் விஷயங்களை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
முக்கியமா EPS டீம்ல இருந்து சிலர் இப்போ OPS பக்கம் வந்திருக்காங்கன்னு ஒரு நியூஸ். இது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கு.
கரெக்ட்.
இதுக்கு பின்னால என்ன இருக்கு, என்ன மாதிரி புது வியூகங்கள் போகுது? முதல்ல சேலத்துல இருந்து ஒரு 50 பேர் EPS கிட்ட இருந்து விலகி OPS பக்கம் போயிட்டதா சொல்றீங்க. இத்தனை நாளா இல்லாம இப்போ ஏன் இந்த மாற்றம்?
நீங்க கொடுத்த அந்த தகவல் படி பார்த்தா இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து இப்போ இருக்கிற அதிமுக பாஜக கூட்டணி தான்.
ஓ, அந்த கூட்டணியில இருக்கிற அதிருப்தியா?
ஆமா, சிலருக்கு அந்த கூட்டணி சரி வரல போல. அதனால வேற எங்க போகலான்னு பார்க்கும்போது OPS ஒரு ஆப்ஷனா தெரியறாரு.
சரி சரி.
இத சரி கட்ட EPS சைடுல மீட்டிங் எல்லாம் போட்டு பேசிட்டு இருக்கிறதாவும் உங்க குறிப்புல இருக்கு. ஆனா அந்த அதிருப்தி இன்னும் இருக்கிறதும் எல்லாம் தெரியுது.
அப்போ கட்சிக்குள்ளேயே ஒரு சின்ன சலசலப்பு ஓடிட்டு இருக்கு. அதே நேரம் உங்க தகவல்கள் படி OPS அவர்களும் TTV Dhinakaran அவர்களும் அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கும்னு சொன்னாலும் அவங்களுக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கலன்னு ஒரு ஃபீலிங் இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமா, நிச்சயமா. அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
பாஜக தரப்புல இருந்தும் பெருசா கண்டுக்கிற மாதிரி தெரியல.
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி நயினார் நாகேந்திரன் மாதிரி ஆட்கள் அவங்க ஏற்கனவே கூட்டணியில தான் இருக்காங்க. புதுசா பேச என்ன இருக்குன்னு சொல்றதெல்லாம் இவங்க உணர்ற அந்த அங்கீகாரமின்மையை காட்டுது. கூட்டணியில இருந்தும் இல்லாம இருக்கிற மாதிரி ஒரு நிலைமை.
சரி, இங்கதான் கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கு. இந்த அங்கீகாரம் இல்ல, அதிருப்தி இதெல்லாம் சேர்ந்து OPSும் தினகரனும் இப்ப நடிகர் விஜய்யோட தமிழக வெற்றி கழகம், அதாவது தவக கூட கூட்டணி பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னு உங்க தகவல்கள் சொல்லுது.
இப்ப நம்ம கிட்ட இருக்கிற தகவல் படி பார்த்தா இது வெறும் பேச்சு இல்ல, கொஞ்சம் சீரியஸாவே போயிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. OPS கொஞ்ச நாள் முன்னாடி அமித்ஷா மேல கொஞ்சம் கோமா பேசினாரு.
ஆமா ஆமா.
அப்புறம் விஜயோட அரசியல் என்ட்ரிய வரவேற்றாரு. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த திசையில தான் போறாங்களோன்னு தோணுது.
ஓஹோ.
இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் OPS அவரோட பையன் ரவீந்திரநாத் மூலமா பண்றதாவும் உங்க குறிப்பில இருக்கு.
ஆனா ஒரு கேள்வி வருது, தவக ஏன் OPS தேடி போகணும்? EPS கிட்ட தானே இப்ப கட்சி கட்டமைப்பெல்லாம் இருக்கு. அவங்க கணக்கு என்னவா இருக்கும்னு உங்க தகவல் சொல்லுது?
இங்கதான் பாருங்க, அரசியல் கணக்குகள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. தவெக என்ன நினைக்குதுன்னா, நீங்க சொன்ன மாதிரி EPS கிட்ட கட்டமைப்பு இருந்தாலும் OPS ஆல அதிமுகவோட ஒரு கணிசமான ஓட்ட பிரிக்க முடியும் அப்படின்னு சொல்றது.
ஓ, ஓட்டு பிரிப்பாரா?
ஆமா, அப்படி பிரிச்சா குறைஞ்சபட்சம் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அந்தஸ்தையாவது பிடிக்க முடியும்னு தவெக கணக்கு போடுறதா உங்க ஆதாரம் சொல்லுது.
அப்படியா?
இதுல இன்னொரு விஷயம், தவெக சைடுல இருந்து ஆதவ் அர்ஜுனா EPS கூட கூட்டணி இல்லைன்னு ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. தோக்குற குதிரைய பத்தி பேச வேண்டான்னு சொன்னதாவும் உங்க குறிப்புல இருக்கு.
அண்ணாமலையாச்சும் ஒரு 10 பேரை வச்சுக்கிட்டு எலெக்ஷன் நின்று ஒரு 20% 18% ஓட்டு வாங்குவாங்க. இவன் எடப்பாடி நம்பி அவனு கூட்டணி வர தெரியல. இவன் எடப்பாடி நம்பி அவனு கூட்டணி வர மாதிரி தெரியல.
ஆக மொத்தத்துல இது OPS, TTV, விஜய் இவங்க தலைமையில ஒரு மூணாவது அணி உருவாகிறதுக்கான அறிகுறியா?
அப்படிதான் தெரியுது. நீங்க கொடுத்த தகவல் அதான் சொல்லுது. இந்த கூட்டணியில தேமுதிக மாதிரி கட்சிகளும், அப்புறம் முன்னாடி அதிமுக கூட இருந்த சில முஸ்லிம் அமைப்புகள், அதாவது பாஜக கூட போனதுனால திமுக பக்கம் போன SDPI மாதிரி இல்லாம மத்தவங்க அவங்களும் சேர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
இது நடந்தா பெரிய மாற்றமா இருக்குமே.
ஆமா.
இன்னொரு விஷயமும் உங்க குறிப்புல இருக்கு. இந்த மூணு பேருமே OPS, TTV, விஜய் பாஜக கூட்டணி தமிழ்நாட்டுல ஜெயிக்காதுன்னு நினைக்கிறாங்களாம். அந்த நாமத்தை தான் சாத்திட்டு போக போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்காமே.
நிச்சயமா அந்த நம்பிக்கையின்மையும் ஒரு காரணம்தான். இவங்க இப்படி ஒரு தனி அணி ஆரம்பிக்கிறதுக்கு அதுவும் ஒரு உந்துதலா இருக்கலாம்.
சரி.
ஆனா ஒண்ணு கவனிக்கணும். தவக கூட இப்போ போற இந்த டீலிங் வந்து இன்னும் ஃபைனல் ஆகல. இது ஒரு மாதிரி, என்ன சொல்றது, ஒரு அண்டர் டீலிங் மாதிரி ரகசியமா போயிட்டு இருக்குன்னு தான் உங்க தகவல் சொல்லுது.
ஓஹோ.
ஒருவேளை இது உறுதியானா OPS தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியே வந்து மூணாவது அணிய அறிவிக்கலாம்.
அப்போ எதிர்காலத்துல இப்படி ஒரு கூட்டணி வரலாங்கிற எதிர்பார்ப்பு தான் இத்தனை நாள் இல்லாம இப்போ EPS கேம்ப்ல இருந்து சிலர் OPS பக்கம் வர்றதுக்கு காரணம்னு உங்க தகவல்கள் சொல்லுதா?
கரெக்டா சொன்னீங்க. நாளைக்கு நமக்கு இங்க ஒரு நல்ல இடம் கிடைக்கும்னு ஒரு கணக்கு போட்டு சிலர் இப்பவே மாறிக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க எதிர்கால அரசியல மனசுல வச்சு நடக்கிற ஒரு நகர்வா தான் தெரியுது.
சரி, நாம இப்போ அலசுன வரைக்கும் பார்த்தா உங்க ஆதாரங்கள் படி OPS தரப்புக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில சரியா இடம் கிடைக்கலங்கிற ஒரு அதிருப்தி. அதனால அவங்க தவக கூட சேர்ந்து ஒரு புது மூன்றாவது அணிக்கு முயற்சி பண்றாங்க. இந்த ஒரு எதிர்பார்ப்பு தான் இப்போ சில பேரு EPS கிட்ட இருந்து OPS பக்கம் போக காரணம்னு தெரிய வருது.
ஆமா, இந்த தகவல்களெல்லாம் வச்சு பார்க்கும்போது கடைசியா ஒரு கேள்வி மனசுல வருது. நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒருவேளை சொன்ன மாதிரி இந்த OPS, TTV, விஜய் கூட்டணி நிஜமாவே அமைஞ்சா அது 2026 எலெக்ஷன்ல தமிழ்நாட்டு அரசியலை எந்த அளவுக்கு மாத்தும்? குறிப்பா திமுக, அதிமுகன்னு இருக்கிற ரெண்டு பெரிய கட்சிகளோட ஓட்டு வங்கியில இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? இது நம்ம தொடர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
நன்றி, வணக்கம்.